Hi students, welcome to Muppadai Defence Academy. So இந்த வீடியோவில் நம்ம S S C G D twenty twenty six எக்ஸாமுக்கான most important one word சப்ஸ்டியூஷனை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன்லாம் உங்களுக்கு எஸ்எஸ்சிஜிடியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பேஸ் பண்ணி தான் நான் டீகோட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம top twenty five one word substitution தான் பார்க்க போகிறோம். So so let's get into the video. So இப்போ ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன்னா என்ன அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஒன் வேர்டில் ரீப்ளேஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இப்போ வந்து யாருக்கிட்டையும் வந்து பெருசாக பேச விருப்பம் இல்லாத, தனிமையே எப்பவும் விரும்பக்கூடிய ஒருத்தரை என்னன்னு சொல்லுவோம்? இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை ஒன் வேர்டில் ரீப்ளேஸ் பண்ணுறது. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போது இதயம் சம்மந்தப்பட்ட பட்ட மருத்துவ படிப்பை படிக்கிறத என்னன்னு சொல்லுவோம்? கார்டியாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கரெக்டாக? அந்த மருத்துவ இதயம் சம்மந்தப்பட்ட மருத்துவரை என்ன சொல்லுவோம்? கார்டியாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதை இதை தான் வந்து ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதில் இப்போ இந்த டாப் டுவெண்ட்டி ஃபைவ் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வேர்டையும் நம்ம தமிழ் எக்ஸ்பிளனேஷனோட பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, handwriting which is difficult or impossible to read. ஒரு ஹேண்ட் ரைட்டிங் இருக்குது, அது வந்து ரீட் பண்ணவே முடியாது, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும்னா அதை என்னன்னு சொல்லுவோம்? அதை தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? அதை தான் இல்லிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புரியுதா? ஸோ இந்த இந்த ஃப்ரேஸ் கொடுத்து இதுக்கான ஒன் வேர்டு என்னன்ட்டு உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ அதை தான் நீங்கள் எலிஜிபிள்ன்ற ஆப்ஷன் கண்டிப்பாக ஒன்றுத்தில் இருக்கும். நீங்கள் அதை தான் கரெக்டான ஆன்சராக சூஸ் பண்ணணும். புரியுதா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, a person who can endure pain or hardships without showing his feeling and complaining. ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அவங்க பட்டாலும் சரி, அவங்க வந்து அந்த ஃபீலிங்ஸை வெளில காமிச்சிக்கவே மாட்டாங்க. ஸோ வந்து அதை பற்றி எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ண மாட்டாங்க, அதை கம்ப்ளைனிங் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்கள என்ன சொல்லுவோம்? ஸோ இதுதான் நம்ம தமிழில் வந்து கல் நெஞ்சக்காரனாக இருக்காங்கன்னு சொல்லுவோம்ல. ஸோ அதுதான் இது ஸ்டோயிக். ஸோ ஸ்டோயிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ எந்த ஒரு ஃபீலிங்ஸையும் ஷோ பண்ணாத இருக்கிறவங்கள என்னன்னு சொல்லுவோம்? ஸ்டோயிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, a person who knows and is able to use several languages. So செவ ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்களுக்கு செவரல் லாங்குவேஜஸ் வந்து தெரியும், அவங்க அதை யூஸ் பண்ணவும் செய்வாங்க. ஸோ இப்படி இருக்கிற பர்சன் என்னன்னு சொல்லுவோம்னா பாலிகிளாட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய லாங்குவேஜ் வந்து தெரியும், அதை அவங்க யூஸும் பண்ணுவாங்கன்னா அவங்கள தான் பாலிகிளாட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பாலினா என்ன? பல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பாலிமர்னா பலபடின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க சயின்ஸ்லாம். ஸோ பாலினா என்னன்னா பல, பாலிகிளாட்னா நிறைய லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒருத்தவங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷனை நான் சொல்ல சொல்லவே நீங்கள் நல்லா ஃபோக்கஸ்டாக அப்சர்வ் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் இந்த top twenty five one word சப்ஸ்டியூஷன்லேருந்தே நான் ஒரு அஞ்சு கொஷின்ஸ் கொடுத்துருப்பேன். அதுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்து ஃபோர்த்து கொஷின் என்னன்னு சொல்லிட்டு பார்த்து ஃபோர்த்து வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா able to use the left hand and right hand equally well. So ஒருத்தரால் இப்போ நம்மலாம் வந்து மோஸ்ட்லி ரைட் ஹேண்டராக இருப்போம். நம்மளால் ரைட் ஹேண்டில் தான் ஒரு ஒர்க்கை எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியும். ஸோ எழுதுறதா இருக்கட்டும், ஸோ மற்ற எந்த ஒர்க்னாலும் நமக்கு ஒரு ஒர்க் ஏதோ ஒரு பிடிக்க சொல்கிறாங்கன்னா கூட நமக்கு ரைட் ஹேண்டு தான் போகும். நமக்கு அந்த ரைட் ஹேண்டில் தான் அந்த கிரிப் கிடைக்கும். ஸோ நல்லா யூஸ் பண்ண முடியும். ஆனால் ஒரு சிலரால் ரெண்டு ஹேண்டுமே வந்து ஈக்குவலாக வெல்லாக யூஸ் பண்ண முடியும், நல்லா யூஸ் பண்ண முடியும். அவங்கள தான் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புரியுதா? ஸோ ஒரு ஒருத்தவங்களால ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் ரெண்டுத்தையும் நல்லா யூஸ் பண்ண முடியுது எஃபிஷியன்ட்டானா அவங்கள ஆம்பிடெக்ஸ்டரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஆம்பினா என்னன்னா ரெண்டும், இரண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? ஆம்பினா இரண்டு, இரண்டு ஒரு ரெண்டு திறமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? அடுத்து animal that can live both on land and in water. ஒரு அனிமல் இருக்கு, அதால் வந்து லேண்ட்லேயும் நல்லா சர்வைவ் பண்ண முடியும், நீருக்குள்ளேயும் நல்லா சர்வைவ் பண்ண முடியும். அதை தான் என்ன சொல்லுவோம்னா ஆம்பிபியன்ஸ் சொல்லுவோம். ஸோ நீங்கள் ஆம்பிபியன்ஸ்லாம் வந்து பயாலஜியில் நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இரு வாழ்விகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதால் வந்து நீர்லேயும் வாழ முடியும், நிலத்துலையும் வாழ முடியும். ஆனால் நம்மளால நீரில் வாழ முடியாது, மீனால் நிலத்தில் வாழ முடியாது. நம்மள மாதிரிலாம் இல்லாமல் இரு வாழ்வியாக இருக்குது அது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ராகு, அப்புறம் ஆமை இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரெண்டுத்துலேயும் நல்லாவே சர்வைவ் பண்ணும். இதை தான் வந்து ஆம்பிபியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புரியுதா? அடுத்து சிக்ஸ்த் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா the life history of a person written by himself. So ஒரு பர்சனோட ரை லைஃப் ஹிஸ்ட்ரியை அவங்களே எழுதுறாங்கன்னா, இப்போ என்னோட லைஃப் ஹிஸ்ட்ரியை நானே எழுதுறேன்னா அதை தான் ஆட்டோபயோகிராஃபின்னு சொல்லுவோம். இப்போ உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை நீங்களே எழுதுனா அதையும் ஆட்டோபயோகிராஃபின்னு தான் சொல்லுவோம். ஆட்டோனா என்ன? தமக்கு தாமே. ஓகேவா? தான் தானாவே தான் அவங்களுக்கே அவங்களே எழுதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். புரியுதா? ஸோ அடுத்து செவன்த் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா a person with strong desire to steal. So ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து திருடணுன்ற மாதிரியே தோணிகிட்டே இருக்குது. ஸோ அவங்களால வந்து அது தப்புன்னு தெரிஞ்சாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்களுக்கு வந்து எனக்கு எதையாச்சும் திருடணும் திருடணும்னு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்கள தான் அவங்களுக்கு வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா கிளப்டோமேனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஓகேவா? இப்போ ஐசோமேனியா அப்படின்ட்டு எப்படி ஒரு ப்ரா ப்ராப்ளம் இருக்குது, ஸ்லீப் ரிலேட்டடாக ஒரு ப்ராப்ளம், அதே மாதிரி தான் கிளப்டோமேனியா அப்படின்னா அவங்க அவங்களுக்கு வந்து திருடிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அதை தான் வந்து கிளப்டோமேனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து எயித்து வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா A person who never takes alcoholic drinks. So ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க இது வரைக்கும் ஆல்கஹாலிக் ட்ரிங்கை எதையுமே அவங்க எடுத்துக்கிட்டதே கிடையாது அப்படின்னா அவங்கள தான் டீ டோட்டலர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வேர்ட்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டீ டோட்டலர்ன்ற வேர்டு. ஆல்கஹால் ட்ரிங்க் எடுத்துக்கவே எடுத்துக்காத ஒருத்தர் எப்படி டீ டீ டோட்டலர்னு சொல்கிறோமோ ஒரே வேர்டாக, அதே மாதிரி தான் இந்த மற்ற வேர்ட்ஸும். ஸோ இந்த சென்டென்ஸே இந்த ஒன் வேர்டை வச்சு நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம். இதுதான் ஒன் வேர்டு சப்ஸ்டிடியூஷன். ஓகேவா? ஸோ இதோட டீ டோட்டலர்னா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நைன்த் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, a partial or total loss of memory. ஒரு பாதி, பார்ஷியல்னா பாதி, இல்லைன்னா டோட்டல்னா முழுசாக ஒருத்தவங்களுக்கு வந்து மெமரி லாஸ் ஆயிடுச்சு. ஒன்று பாதி மெமரி லாஸோ இல்லை முழு மெமரி லாஸ் ஆயிடுச்சுன்னா அதை என்னன்னு சொல்லுவோம்? அம்னீஷியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நம்ம கேட்போம்ல, ஏதாச்சும் வந்தால் உனக்கு என்ன அம்னீஷியாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. ஸோ இதுதான். ஸோ அம்னீஷியானா என்னன்னா ஒரு பாதி மெமரி லாஸ் இருக்கும், இல்லை ஃபுல்லாமே மெமரி லாஸ் இருந்தால் அதை தான் அம்னீஷியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து டென்த்து வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, a place where money is coined by authority of the government. So ஒரு க இப்போ மணி வந்து காயின் பண்ணுவாங்கல்ல, ஸோ நம்ம யூஸ் பண்ணுறோம்ல காயின்ஸு. ஸோ அது வந்து யார் யார் பண்ணுவாங்க? யார் வேணால் பண்ணுவாங்களா? கிடையாது, கவர்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கவர்மெண்ட்டோட அத்தாரிட்டி வந்து ஒரு பிளேஸில் இந்த காயின்ஸ்லாம் வந்து பண்ணுவாங்கல்ல, அந்த பிளேஸுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மின்ட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த பிளேஸ் இப்போ நம்ம குக் பண்ணுறோன்னா அந்த பிளேஸுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோமா? ஸோ அதே மாதிரி நம்ம தூங்குற பிளேஸ் என்ன சொல்கிறோம்? பெட்ரூம் சொல்கிறோமா? அதே தான். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் அத்தாரிட்டி வந்து ஒரு பிளேஸில் மணியெல்லாம் வந்து காயின்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பிளேஸ் பேர் மின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் இந்தக்கான மீனிங். அடுத்து லெவன்த்து கொஷின் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, so eleventh word, a person who collects coins. So ஒரு சில பர்சன்ஸ் வந்து காயின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ ஸ்டாம்ப்ஸ் ஒரு சிலர் கலெக்ட் பண்ணுவாங்க, காயின்ஸ் ஒரு சிலர் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒருத்தவங்களை என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா நியூமஸ்மேட்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ யாரோ உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க நிறைய காயின்ஸ், பழங்காலத்து காயின்ஸ் இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய காயின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்கள என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா நியூமஸ்மேட்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புரியுதா? அடுத்து டுவெல்த் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, a person who sells or arranges cut flowers. So ஃப்ளவர்ஸ்லாம் cut பண்ணி அரேஞ்ச் பண்ணி அதை செல் பண்ணுறாங்கன்னா அவங்கள என்னன்னு சொல்லுவோம்னா ஃப்ளாரிஸ்ட். ஸோ ஃப்ளாரிஸ்ட்னா வேறு எதுவும் கிடையாது, பூ வியாபாரி. ஸோ ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து ஸோ செடியிலேருந்து கட் பண்ணிட்டு வந்து அதை அழகாக அரேஞ்ச் பண்ணி விற்கிறாங்க, செல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள பூ வியாபாரின்னு சொல்லுவோம். அதுதான் இங்கிலீஷில் வந்து ஃப்ளாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புரியுதா? அடுத்து தேர்ட்டீன்த் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, a person who skilled at producing beautiful handwriting. So ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்களோட ஸ்கில்லு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹேண்ட் ரைட்டிங்கை ப்ரொடியூஸ் பண்ணுறதுல அவங்க ஸ்கில்டாக இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாரும் எழுதுகிறோம் ஹேண்ட் ரைட்டிங். ஆனால் ஒரு சில ஒரு சிலரோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து கமர்ஷியலாக கீ செயினில் நேம்லாம் எழுதி கொடுப்பாங்க. ஸோ கீ செயினில் அந்த மாதிரி நேம் எழுதுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எழுதுவாங்க. ஸோ அவங்கள தான் வந்து கேலிகிராஃபர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்மளும் எழுதுவோம் தான், ஆனால் இந்த மாதிரி கீ செயினில் எழுதுகிற மாதிரி ஒரு சில ப்ரொஃபஷ்னல் ரைட்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக எழுதுவாங்க. ஸோ அவங்கள அவங்களுக்கு வந்து அது ஒரு ஸ்கில்லு. அவங்க அவங்க பேரை என்னன்னு சொல்லுவோம்னா கேலிகிராஃபர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஒரு ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கான ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் என்னன்னு நீங்கள் ஜஸ்ட் லேர்ன் பண்ணிக்கிறீங்க. இந்த ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான். அதனால் நீங்கள் வந்து one word substitution around two hundred S S C G D படிச்சுட்டு போகணும். நீங்கள் ஆல்ரெடி அதை படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ல நீங்கள் வந்து ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் வந்து இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க படிச்சுட்டு போகிறதுக்காகவும், அண்டு நான் ஆல்ரெடி ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் படிச்சுட்டேன், லாஸ்ட் மினிட்ல எனக்கு கொஞ்சம் டாப் லிஸ்ட்லாம் வந்து ரிவைஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. புரியுதா? ஸோ அதனால் கண்டிப்பாக one word substitution two hundred to three hundred words இருக்கும், அதை படிச்சுட்டு தான் போகணும். இது வந்து உங்கள் லாஸ்ட் மினிட்ல ஒன்றுமே படிக்காதவங்களுக்கும் அதை படித்தவங்களுக்கு ஒரு லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்காகவும் தான் இந்த டாப் டுவெண்ட்டி ஃபைவ் லிஸ்ட். ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா extreme fear of water. So ஒரு சிலர் பார்த்தா தண்ணியை பார்த்தாலே பயப்படுவாங்க, ரொம்ப பயப்படுவாங்க, தண்ணினாலே பயப்படுவாங்க. அவங்களுக்கு என் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா ஹைட்ரோஃபோபியா அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அந்த தண்ணீரை பற்றின அந்த பயத்தை தான் ஹைட்ரோஃபோபியான்னுவாங்க. ஃபோபியா அப்படின்னா என்ன? பயம். தண்ணியை பார்த்து பயம்னா ஹைட்ரோ. ஓகேவா? ஸோ தண்ணினா ஹைட்ரோ, பயம்னா ஃபோபியா, ஹைட்ரோஃபோபியா. புரியுதா? அடுத்து ஃபிஃப்டீன்த் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா the scientific study of skin disease. So ஸ்கின்ல இருக்கக்கூடிய டிசீஸ் எல்லாம் பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியல் பாடம், ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஸ்கின் ரிலேட்டடாக நமக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா யாரை போய் பார்ப்போம்? டெர்மட்டாலஜிஸ்ட்டை போய் பார்ப்போம். ஸோ ஒரு பிம்பிள் வருது, இல்லை ஒரு ரேஷஸ் வருது, ஒரு இச்சிங் வருது, இதுக்கெல்லாம் எதை பா யாரை பார்ப்போம்? டெர்மட்டாலஜிஸ்ட்டை தான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த ஸ்டடியை என்ன சொல்லுவாங்கன்னா டெர்மட்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பர்சன்னா டெர்மட்டாலஜிஸ்ட், அதை பற்றி நான் அந்த ஸ்டடினா அப்போ டெர்மட்டாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புரியுதா? அடுத்து பார்த்தீங்கன்னா the condition of being unable to sleep over a period of time. So ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு வந்து ஒரு சில ஒரு சிலரை தூக்கவே முடி தூங்கவே முடியல, தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு பீரியடுக்கே இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க, டிப்ரெஷன் ஆகிட்டாங்கன்னா ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு அவங்க தூங்கவே மாட்டாங்க. ஸோ அந்த ப்ராப்ளத்தை தான் ஐசோமேனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஐசோமேனியா அப்படின்ட்டு எதை சொல்லுவோம்னா இந்த தூங்க தூங்குறதுல ப்ராப்ளம் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை தான் ஐசோமேனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து whose names are not known and unknown author. So ஒரு சிலரோட நேம் வந்து தெரியவே தெரியாது. இப்போது ஒரு ஒரு நம்ம வந்து தமிழில் கூட ஒரு சில செய்யுள் படிப்போம், இதோட ஆத்தர் வந்து இதை எழுதியது யாருன்னு அறியப்படவில்லை, தெரியப்படவில்லை அப்படின்னு படிச்சிருப்போம். கரெக்டாக? அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு சில போயம்ஸ்லாம் கிடச்சிருக்கும், ஒரு சில ஸ்டோரிஸ்லாம் கிடச்சிருக்கும். ஆனால் அதை எழுதுனவங்க யாருன்ட்டு நமக்கு தெரியாது. அவங்க வந்து இதை நான் தான் எழுதுனேன்ட்டு அவங்க எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க, எழுதி வச்சுட்டு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் எழுதி மட்டும் வச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க பேர் என்னன்னு அதில் குறிச்சே வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில கருத்து, ஒரு சில ஸ்டோரிஸு, ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான போயம்ஸ்லாம் இருக்குன்னா அதோட ஆத்தர் யாருன்னே தெரியாத போது அப்போ அனானிமஸ், ஸோ அனானிமஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? அனானிமஸ் அப்படின்னா என்னன்னா யாருன்னு ஆத்தர் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அடுத்து எயிட்டீன்த் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா one who makes an official examination of accounts and financial records. So அஃபிஷியலாக இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறவங்க, ஃபினான்ஷியல் ரெக்கார்ட்ஸ்லாம் பார்க்குறவங்கள என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆடிட்டர்னுவாங்க. ஸோ ஆடிட்டர் என்ன பண்ணுவாங்க, இந்த அஃபிஷியலாக இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸு, ஃபினான்ஷியல் ரெக்கார்ட்ஸ்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுதான் ஒரு ஆடிட்டரோட வேலை. ஸோ அதுதான் இந்த வேர்டும். புரியுதா? அடுத்து a person that one works with that same place in a profession or a business. ஒரு ப்ரொஃபஷன்லையோ, ஒரு ப்ரொஃபஷன்னா என்ன, ஏதோ ஒரு ஒர்க்லையோ அப்படி இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ்லையோ, இந்த மாதிரி இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு பர்சன் இருக்காங்க. அவங்க வந்து சேம் பிளேஸ், நம்மளோட பிளேஸ்லேயே கூட ஒர்க் பண்ணுறவங்கள என்னன்னு சொல்லுவோம்னா கொலீக். ஓகேவா? கொலீக்னு சொல்லுவோம். ஸோ இப்போ ஒரு இடத்துல நம்ம ஒர்க் பண்ணுறோம், இல்லை ஒரு பிஸ்னஸில் ஒர்க் பண்ணுறோம், ஒரு ப்ரொஃபஷனில் ஒர்க் பண்ணுறோம்னா நம்ம கூட சேம் பிளேஸில் ஒர்க் பண்ணுறவங்கள கொலீக்னு. எப்படி நம்ம படிக்கிற ஸ்கூல்லையே கூட படிக்கிறவங்கள வந்து கிளாஸ்மேட்டுன்னு சொல்கிறோம், அதே மாதிரி தான். ஸோ வேலைக்கு போயிட்டதுக்கப்புறம் நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்கள கொலீக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். புரியுதா? Giving undue favours to one's own kith and kin. So வந்து அவங்களோட கித் அண்ட் கின்னா என்னென்னா அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கே எல்லா ஃபேவரும் கொடுக்கறது. ஃபேவரை கொடுக்கறதுன்னா என்னென்னா எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கறது, எல்லா சலுகையும் கொடுக்கறது. ஸோ அவங்கவுங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு மட்டும், அவங்கவுங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு மட்டுமே எல்லா சலுகையும் கொடுக்கறது தான் நெப்போட்டிசம் அப்படின்ட்டு சொல்லுவோம். புரியுதா? ஸோ இதை தான் நெப்போட்டிசம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அடுத்து the scientific study of the mind and how it influences behaviour. So மனுஷனுடைய மூளையை பற்றியும் அது எந்த விதத்தெல்லாம் ஒருத்தரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, எந்த விதத்தெல்லாம் ஒருத்தவங்களை வந்து கொண்டு போகுது, இதை பற்றி படிக்கிறது தான் வந்து சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சைக்காலஜிஸ்ட் அதனால தான் நமக்கு மைண்ட் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம சைக்காலஜி சைக்காலஜிஸ்ட் கிட்ட போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மைண்ட் அவங்க என்ன படிச்சிருப்பாங்கன்னா மைண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸையும் அது எந்த மாதிரிலாம் நமக்கு பிஹேவியர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுன்றதையும் படிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டடி பேர் தான் வந்து சைக்காலஜி. அதை படித்தவங்க பேர் சைக்காலஜிஸ்ட். புரியுதா? அடுத்து the fear of great heights. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஃபியர்னாலே பயம்னாலே ஃபோபியா. இதே தண்ணியை பற்றின பயம்னா ஹைட்ரோஃபோபியான்னு படித்தோம். இதே இங்கே ஹைட்டை பற்றின பயம்னா அங்கே அக்ரோஃபோபியா. புரியுதா? ஸோ தண்ணியை பற்றின பயம்னா அது ஹைட்ரோஃபோபியா. ஸோ இந்த மாதிரி ஹைட்டை பார்த்து ஒருத்தருக்கு பயம். ஒரு சிலர் வந்து ரொம்ப ஹைட்டுக்கு போனாலே ரொம்ப பயப்படுவாங்க. அவங்க பெரியவங்களா இருந்தாலுமே பயப்படுவாங்க. அவங்களுக்கு ஹைட்ரோஃபோபியா அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குன்ட்டு அர்த்தம். புரியுதா? ஸோ ஃபோபியானாலே கண்டிப்பாக அது ஃபியரை தான் குறிக்கும். ஓகேவா? ஸோ ஆக்ரோஃபோபியா அப்படின்றது தான் இதுக்கான ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன். அடுத்து animals that eat meat. So animals, so இந்த மாதிரி மாமிசத்தை சாப்பிடக்கூடிய அனிமல்ஸை, விலங்குகளை என்னன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா கார்னிவோரஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம். இது நீங்கள் சயின்ஸ்லேயே படிச்சிருப்பீங்க. மாமிச உண்ணி அனிமல்ஸை என்னன்னு சொல்லுவோம்? கார்னிவோரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து டுவெண்ட்டி ஃபோர்த் வேர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா a place where gambling games are played. Gambling games என்னன்னா சூதாட்டம் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ எந்த இடத்துல வந்து சூதாட்டம்லாம் விளையாடுவாங்களோ அந்த இடத்த வந்து கசினோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புரியுதா? ஸோ சூதாட்டங்கள் விளையாடக்கூடிய ஒரு இடத்தோட பேர் என்னன்னா கெசினோ. இதே வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டி வந்து காயின்ஸை உருவாக்குற இடத்த பேர் மின்ட்டுன்னு படித்தோம். அதே மாதிரி தான் இது சூதாட்டங்கள்லாம் விளையாடக்கூடிய ஒரு இடத்த நம்ம கசினோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து the study of growing garden plants. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்க்குறது பற்றி, ஒரு பிளான்ட்ஸ் எப்படிலாம் வளர்க்கலாம், அதை எப்படி பாதுகாப்பாக வளர்க்கலாம், அதை எப்படிலாம் வந்து வெரைட்டி ஆஃப் பிளான்ட்ஸை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளான்ட்ஸை பற்றின மொத்த ஸ்டடியும் பண்ணுறதை தான் வந்து ஹார்டிகல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புரியுதா? ஸோ ஹார்டிகல்ச்சர்னா அக்ரிகல்ச்சர்ன்றது வேற, அக்ரிகல்ச்சர் மாதிரியே இது வேற ஹார்டிகல்ச்சர். இதை மாதிரி ஒரு கோர்ஸே இருக்குது. ஓகேவா? Diploma in horticulture, degree in ஹார்டிகல்ச்சர்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிளான்ட்ஸை பற்றின அதை எப்படிலாம் வளர்க்கலாம், அதை எப்படிலாம் பராமரிக்கலாம், அதை எப்படிலாம் நம்ம பூச்சிக்கள்கிட்ட இருந்து பாதுகாக்கலான்ட்டு ஃபுல் ஸ்டடி பண்ணுறது தான் நம்ம ஹார்டிகல்ச்சர் அப்படின்ட்டு சொல்லுவோம். புரியுதா? ஸோ இந்த top twenty five one word சப்ஸ்டியூஷனை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து உங்களுக்கு இதிலிருந்து ஸோ அடுத்து உங்களுக்கு இதிலிருந்து நான் ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஃபைவ் கொஷின்ஸும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்த இந்த டாப் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸை நான் சொல்ல சொல்ல நீங்கள் கரெக்டாக கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கொஷினுக்கும் உங்களுக்கு ஆன்சர் கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த இந்த அஞ்சு கொஷினுக்கும் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணி அனுப்புங்க. ஸோ கரெக்டான ஆன்சர் யார் ஃபஸ்ட்டு அனுப்புகிறீங்களோ ஸோ அவங்களோட கமெண்ட்டை பின் பண்ணி வைக்கிறோம். ஸோ மத் ஆன்சர் தெரியாதவங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. புரியுதா? ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பா இந்த வீடியோவை பார்த்த எல்லாருமே இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி கமெண்ட் செஷனில் உங்களோட ஆன்சரை போடுங்க. ஸோ அது கரெக்டாக இருந்தாலும் சரி, தப்பாக இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் இந்த அஞ்சு கொஷினுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இந்த ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the life history of a person written by himself. So ஒருத்தரோட லைஃப் ஹிஸ்ட்ரியை அவங்களே எழுதுறாங்கன்னா அதை என்னன்னு சொல்லுவோம்? ஆட்டோபயோகிராஃபின்னு சொல்லுவோமா, பயோகிராஃபி சொல்லுவோமா, லெக்சிகோகிராஃபின்னு சொல்லுவோமா, கிளப்டோமேனியான்னு சொல்லுவோமா? இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு ஸோ ஒன்னோட ஆன்சர் ஏவா பியா சியா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. அடுத்து second question. So second question என்னென்னா extreme fear of water. So வாட்டரை பற்றி வாட்டரை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ அவங்கள என்னன்னு சொல்லுவோம்? ஸோ கனோஷியன்னு சொல்லுவோமா, மேனுஸ்கிரிப்ட்னு சொல்லுவோமா, ஹைட்ரோஃபோபியான்னு சொல்லுவோமா, அக்வாரியம் சொல்லுவோமா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ டூன்னு போட்டுட்டு இதோட ஆன்சர் உங்களுக்கு என்ன ஆன்சர் இதுக்கு தோணுதோ அந்த ஆன்சரை நீங்கள் கமெண்ட் செஷனில் போடுங்க. ஸோ இதே மாதிரி தான் தேர்டு கொஷின் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, the condition of being unable to sleep over a period of time. ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு தூக்கமின்மையாக இருக்குது அவங்களுக்குன்னா அதை என்னன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட ஆன்சரையும் நீங்கள் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அடுத்து fourth question, a person that one work with at the same place in a profession or a business. So ஒரு ப்ரொஃபஷன்லேயோ ஒரு பிஸ்னஸ்லேயோ நம்ம ஒர்க் பண்ணுற சேம் பிளேஸில் ஒர்க் பண்ணுறவங்கள என்னன்னு சொல்லுவோம். ஸோ இது இதுவும் இந்த twenty five top one one சப்ஸ்டியூஷனில் தான் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து the last question வந்து the study of growing garden plants. So இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் பற்றி வளர்க்குறத படிக்கிறத என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஆன்சரையும் பண்ணுங்கள். ஸோ ஸோ இப்போ நம்ம எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம ஆல்ரெடி டாப் டுவெண்ட்டி இடியம்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ டாப் டுவெண்ட்டி ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷனும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் எக்ஸாம்ஸ்க்கு வந்து டைம் இருக்குது கொஞ்ச நாள். ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு வேறு எதுக்கெல்லாம் வீடியோ வேணும், ஸோ இதுக்கெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் வீடியோ இருந்தால் படிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கான வீடியோஸ் இருந்துச்சுன்னா என்னோடய ப்ரிப்பரேஷனுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டாப் டுவெண்ட்டி ஃபைவ் வீடியோஸ் வேறு என்ன டாபிக்ஸ்க்கு வேணுமோ அது என்ன டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு let me know in the comment section. So எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ தான் எனக்கு உங்களோட நீட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஃபர்தர் வீடியோஸை பிளான் பண்ணிப்பேன். ஸோ அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. So thank you for வாட்சிங். All the best.